உத்திரமேரூர் அருகே ரயில்வே ஊழியர் கொலை வழக்கில் துப்பு துலக்கிய தனிப்படை போலீசார் செங்கல்பட்டு பகுதிகளைச் சேர்ந்த மூவர் கைது. தப்பிய நபர் குறித்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ள தனிப்படை போலீசார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் மருத்துவன்பாடி கூட்டுசாலை அருகே கடந்த வாரம் ஆண் சடலம் ஒன்று சாலை ஓரத்தில் தலையிலும் கழுத்திலும் இரத்த காயங்களுடன் கிடந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் பரந்தாமன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்களின் பரிசோதனையில் இது கொலைதான் என்பது உறுதி செய்யப்பட்ட நிலையில் உத்திரமேரூர் காவல் ஆய்வாளர் பரந்தாமன் தலைமையில் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சந்தேகத்தின் அடிப்படையில் செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதுகுறித்து காவல்துறையினர் கூறுகையில், செங்கல்பட்டு மாவட்டம் பெரிய மேலமையூர் மாதா கோவில் தெருவைச் சேர்ந்த ரமேஷ், இவர் ரயில்வே துறையில் சுமை தூக்கும் தொழிலாளராக பணியாற்றி வந்துள்ளார். செங்கல்பட்டு பெரியநத்தம் அரியரணா தெருவைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரது மனைவி தமிழ்ச்செல்வியிடம் கொலை செய்யப்பட்ட ரமேஷ் 10 லட்சம் ரூபாய் கடனாக பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. ரமேஷ் வாங்கிய பணத்தை திருப்பித் தராமல் இழுத்தடித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் தமிழ்ச்செல்வி கணவர் கார்த்திக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கார்த்திக் அவரது கூட்டாளியான ஸ்ரீநாத் மற்றும் செங்கல்பட்டு பெரிய நத்தத்தைச் சேர்ந்த சிவா என்கின்ற நொண்டி சிவா, கார்த்திக் மனைவி தமிழ்ச்செல்வி ஆகியோர் ரமேஷை கடத்தி கொண்டு சென்று அவர் தலையில் அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்து உத்திரமேரூர் வட்டம் மருத்துவம்பாடி கூற்றோட்டில் அவரது உடலை வீசி சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி ஸ்ரீநாத் தலைமறைவாக உள்ள நிலையில் கார்த்திக், அவரது மனைவி தமிழ்ச்செல்வி மற்றும் நொண்டி சிவா ஆகியோரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் உத்திரமேரூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.